Welcome to Two T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மல்டி மில்லட் பேட்டர் தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா வகையான சிறுதானியமும் கலந்தரைக்கிற மாவு. நம்ம சேனலில் ஆல்ரெடி ராகி மாவு, கம்பு மாவு, சாம மாவுன்னு சொல்லிட்டு தனித்தனியாகவே ரெசிபிஸ் போட்டிருக்கோம். இது வந்து எல்லா வகையான சிறுதானியமும் கலந்தரைக்கிற மாவு. இட்லி, தோசை, பணியாரம் எது வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரே அளவுள்ள கிளாஸில் ஒரு கிளாஸ் ராகி, ஒரு கிளாஸ் வரகு, ஒரு கிளாஸ் சாமை, ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, ஒரு கிளாஸ் உளுந்து, இது எல்லாத்தையுமே சம பங்கு எடுத்து நான் இப்போ ஊற வச்சுருக்கேன். நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து சரியாக இருக்கும். பாருங்கள், ஈவன் நான் கிளாஸில் தான் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன், சின்ன ஸ்பூன், டீஸ்பூனை விட சின்னது, இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் டஸ்ட்டு நிறையா இருக்கும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. அதுவும் இல்லாமல் ராகி இந்த மாதிரி ஐட்டம்லாம் மேலே உம்மி மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கும். அது ஊறினா தான் நல்லா வரும். கையில் தேய்ச்சி தேய்ச்சி நீங்கள் நேம்பி நேம்பி கழுவும் போது நல்லா அதில் இருக்கிற மேலே இருக்கிற ஸ்கின் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். தண்ணி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டர்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ்க்கு மேலே கொஞ்சம் வாட்டர் ஒயிட் ஆகிற அளவுக்கு நல்லா அலசி இப்போ இது மாதிரி நான் ஊற வச்சுக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தடவை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஊறியிருக்கு. நல்லா எல்லாமே உபரியாகி வந்திருக்கு. திரும்பவும் இதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தடவை கழுவியிருப்பேன். இந்த அளவுக்கு நல்லா ஒயிட்டாக கழுவி கல் இல்லாமல் அரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி மாவு ஆக்கிட்டு வந்துடலாம். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். நார்மலாக நீங்கள் இது ஒரு சட்னி அரைக்கிற டைமில் அரைச்சி முடிச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இப்போ உங்கள் பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாலாம் எதுவும் ஊற வைக்கல. உளுந்து, வெந்தயம் எல்லாமே இன்க்ளூடிங் பண்ணி ஒரே இதாக தான் ஊற வச்சுருக்கோம். ஸோ அப்படியே நீங்கள் எடுத்து போட்டு உப்பு வேணும்னா நீங்கள் அரைக்கும் போது போட்டுக்கலாம், இல்லைன்னா மாவில் போட்டு கலந்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், குருணை எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ இதை நான் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இது ப ஒழுகும் போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒன்றும் கெட்டியாகவும் இல்லை, அட் the same time ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இப்போ நான் இதே போல் இன்னொரு பேட்சையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் ரெண்டு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு அரைச்சதை விட கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே எல்லாம் சேர்த்து ஒட்டுக்கா கலந்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நான் பேட்டர் மொத்தமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா இது நீங்கள் கிரைண்டரை எடுத்து அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அரிசி அளவுக்கு இதில் ப்ராசஸ் அதிகம் கிடையாது. ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதும் கிடையாது. At the same time grinder எடுத்து அரைக்கணும், மையணும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு தேங்காய் சட்னி அரைக்கிற டைமில் நம்ம ஈஸியாக இந்த மாவை ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். ஈவன் நீங்கள் ஒரு வெளியில் போயிருக்கீங்க, நாளைக்கு மாவு அரைக்க டைம் இல்லை அப்படின்னா கூட ஈவினிங் ஊற வச்சுட்டு நீங்கள் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி அரைச்சி வச்சுட்டு படுத்தீங்கன்னா கூட மார்னிங் எழுந்து நீங்கள் இட்லியோ தோசையோ தாராளமாக ஊற்றிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ராகி சாப்பிடலை, அந்த மாதிரி மில்லட் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்ற டென்ஷனே உங்களுக்கு வேண்டாம். நார்மல் இட்லி மாதிரியே அவங்க இதை சாப்பிட்டு போயிடுவாங்க. ரொம்ப ஈஸி தான். ரொம்ப கெட்டியாக மிக்ஸி அரைக்குமான்ற டவுட்டே வேண்டாம். நீங்கள் அவ்வளோ கெட்டி அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. மாவு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஓரளவுக்கு நான் வந்து லூஸாக தான் அரைச்சிருக்கேன். அதிலே உப்பும் போட்டு நான் கரைச்சி வச்சிடுறேன். இப்போ இந்த மாவு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் நான் வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இட்லி தோசை ஊற்றிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான மில்லட்ஸ் மாவு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய நாலு வகையான மில்லட்ஸ் கலந்துருக்கும். ஐ மீன் மூணு மில்லட்டு ஒரு ரைஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.